ஆவியின் கனிகளை தருபவரே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். கலாத்தியர் 5:22-23 பார்க்கும்போது ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். விசுவாசிகளாகிய நாம் நம்முடைய ஜீவியம் கனிதரும் ஜீவியமாக இருக்க வேண்டும். ஆவியின் கனி நம்மிடத்திலிருந்து வெளிப்பட வேண்டும். அப்பொழுது பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் பாவத்தை பற்றி சொல்லும்போது அதை மாம்சத்தின் கிரியை என்று சொல்லுகிறார். மாம்சம் மனுஷனை பாவத்துக்குட்படுத்துகிறது. கிருபையானது ஆவியின் கனி என்று சொல்லுகிறார். ஆவியின் கனியானது பரிசுத்த ஆவியானவரிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது. ஆவியானவர் கனிதரும் வேராக இருக்கிறார். நம்மிடத்தில் அன்பு, சந்தோஷம் நிரம்பி இருக்க வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அப்போதுதான் நம்மில் கர்த்தர் சந்தோஷமாயிருப்பார். நாம் கர்த்தரிடத்தில் சந்தோஷமாயிருக்க முடியும். நாம் தேவனோடும் மற்றவர்களோடும் நீடிய பொறுமையோடும் தயவும் நம்மிடத்தில் காணப்பட வேண்டும். நாம் நம்மிடம் நற்குணம் காணப்பட வேண்டும். ஆமென், ஆமென். நாம் நற்குணத்தை முதலீடு செய்வோம். ஆமென்.